கல்லூரி மாணவிகளின் தன்னம்பிக்கையை வளர்க்கும் தன்னிகரில்லா திட்டமான புதுமைப்பெண் திட்ட விரிவாக்கத்தினை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் மாணவிகள் புதுமைப்பெண் திட்டத்தால் இதுவரை பயன் பெற்றுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க புதுமைப்பெண் திட்டம் பற்றிய குறும்படத்தை இப்போது பார்க்கலாம்.
கல்வி எனும் நீரோடை ஏழை பணக்காரர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், கிராமம் நகரம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில்தான் நூறாண்டுகளுக்கு முன்பு நீதி கட்சி உருவானது. திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கை இதுதான். ஒரு சிற்பி சிலையை செதுக்கும் போது ஒவ்வொரு நொடியும் கவனித்து கவனித்து செதுக்குவதைப் போல திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் அனைத்து திட்டங்களையும் தொலைநோக்கு பார்வையுடன் பார்த்து பார்த்து தீட்டுகிறார். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், கல்வியுடைய பெண்கள் பொருந்திய கழனி என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். அதற்கேற்ப பள்ளிகளில் படித்து வரும் குழந்தைகளுக்கு கல்லூரிகளில் சேர்வதற்கு உள்ள தடையையும் தயக்கத்தையும் உடைப்பதற்குத்தான் புதுமை பெண் திட்டம் நமது அரசால் உருவாக்கப்பட்டுள்ளது. படிக்க வைக்க காசு இல்லையே என்ற கலக்கம் பெற்றோருக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இத்திட்டம். இத்திட்டம் தொடங்கப்பட்டது முதல் தற்போது வரை சுமார் நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மாணவிகள் பயனடைந்துள்ளனர். தற்போது ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற எழுபத்தி ஐந்தாயிரத்து இருபத்தி எட்டு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகள் பயனடையும் வண்ணம் புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மாதந்தோறும் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவிகளின் சிறு சிறு தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுகின்றது.
வணக்கம், என்னோட பேர் ஈஸ்வரி. நான் தேர்ட் பிகாம் டிகிரி படிக்கிறேன் கிண்டி காலேஜில். எனக்கு இந்த புதிய ஸ்கீம் திட்டம் வந்தது. இது வந்ததுக்கப்புறம் நான் வீட்டில் யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் எனக்கு வேண்டிய தேவைகளாக இருக்கட்டும், நான் இப்போ காலேஜ் வரதா இருக்கட்டும், அது எல்லாமே என் ஸ்கூல் மூலியமாக தான் நடந்திருக்கு. புதிய பெண் திட்டத்தை தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் வந்து உஷா. நான் வந்து செகண்ட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியிலேருந்து வரேன். நான் வந்து புதுமைப்பெண் ஸ்கீம் மூலமா மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறேன். அந்த காசு வந்து என்னோட தேவைக்கு நானே யூஸ் பண்ணிக்கிறேன். பேரண்ட்ஸ் கிட்டலாம் கேட்காத எனக்கு என்ன வேணுமோ என் புக்ஸ் எல்லாமே நானே வாங்கிக்கிறேன். இந்த ஸ்கீம் கொண்டு வந்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஒன்றிய மாநில அரசுகள் வழங்கும் எந்த கல்வி உதவித்தொகை வாங்கினாலும் இத்திட்டத்தின் கீழும் பயன் பெறலாம் என்பது சிறப்பம்சமாகும். பெண்களின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் குறிப்பிடத்தக்க அளவு உயர்ந்துள்ளது. கூடுதல் கல்வி செலவுகளை எதிர்கொள்ள இத்திட்டம் பயன்படுவதால் குடும்பங்களின் நிதிச்சுமை குறைப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் அதிக வருமானத்திற்கான வாய்ப்புகள், நிதி நெருக்கடி காரணமாக கல்வியை இடைநிறுத்திய மாணவிகள் மீண்டும் கல்லூரியில் சேர்த்தல், இளம் வயது திருமணங்கள் தவிர்ப்பு ஆகிய நற்பலன்கள் விளைந்துள்ளதாக மாநில திட்டக்குழு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இத்திட்டத்தின் மூலம் தொன்னூற்று ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவிகள் பயனடைந்துள்ளனர். மேலும் கிராமப்புற மாணவிகள் அதிக எண்ணிக்கையில் பயனடைந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பெரும்புலவன் பாரதியின் வரிகளுக்கு செயல் வடிவம் கொடுத்து ஒரு தந்தையாக பெண்களின் முன்னேற்றத்திற்கு அரும்பாடுபட்டு உழைத்து வருகிறார் நம் மாண்புமிகு முதலமைச்சர்.
உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நன்றாக படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்பது மட்டும்தான். பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல பொருளாதார சுதந்திரமும் முக்கியம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.
பொருளாதார தடைகளை உடைத்து தரமான கல்வி மற்றும் சிறப்பான வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்க உதவுகிறது வரலாற்று சிறப்புமிக்க புதுமைப்பெண் திட்டம். இத்திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட பின்னணியில் உள்ள பெண்களை பொறியியல் படிப்பை தொடரவும் தடைகளை உடைத்து தரமான கல்வி மற்றும் சிறப்பான வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்கவும் வழிவகுக்கிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமைப்பெண் திட்டத்திற்கான வங்கி பற்று அட்டையை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக திருச்செந்தூர் அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிலும் மாணவி அஸ்வினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு இந்தியன் வங்கி செயல் இயக்குநர் திரு மகேஷ்குமார் பஜாஜ் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்து புனித அன்னாள் செவிலியர் பள்ளியில் பயிலும் மாணவி அனிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக வஉசி வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பயிலும் மாணவி அபிநயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு பாரத ஸ்டேட் வங்கி பொது மேலாளர் திரு கோபி ஜோஸ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து ஜெயராஜ் அன்னபாக்கியம் சிஎஸ்ஐ பொறியியல் கல்லூரியில் பிடெக் ஐடி பயிலும் மாணவி விசாலினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஏபிசி மகாலட்சுமி மகளிர் கல்லூரியில் பிஏ ஹிஸ்டரி பயிலும் மாணவி காயத்ரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு இந்திய தபால் வங்கி துணை பொது மேலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக மீன்வளம் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் பயிலும் மாணவி சுவாதி தமிழ்ச்செல்வன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக.